இன்றைக்கி இருக்கக்கூடிய கண்டிஷனில், அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் ப்ரெஷர்லேயே ஆனாலும் சரி, ஃபேமிலி டென்ஷன் ஆனாலும் சரி, ஃபுல் எங்கே பார்த்தாலும் ஃபுல் பிஸி, ஃபுல் டென்ஷனோட தான் நம்ம சுற்றிட்டு இருக்கோம், அப்படி தானே? ஸோ அப்போது அப்படி டென்ஷனாக இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி நினைக்கிறவங்களா இருந்தீங்க, உங்களுக்கு travel பிடிக்கும் அப்படின்னா இந்த பிளேஸை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப அட்ராக்டிவாக பார்க்கறதுக்கே நல்ல ப்ளசண்ட்டாக ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனாக இருக்கக்கூடிய இடத்த பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன இடம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? சரி, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த பிளேஸ் தான் என்ன அப்படின்னா நெட்டா அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா kanyakumari மாவட்டத்தோட எண்டிங் அப்படின்னு சொல்லலாம். kanyakumari மாவட்டத்தோட எண்டிங், நெக்ஸ்ட் கே kerala வோட ஸ்டார்டிங், அந்த ரெண்டு, அந்த kerala வையும் kanyakumari யும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸ், முக்கியமான ஒரு இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதாவது kanyakumari மாவட்டத்தில் தான் ஆரல்வாய் மொழியிலிருந்து நம்ம kerala வை நோக்கி, kerala வில் நெடுமங்காடு அப்படிங்கிற ஒரு ஒரு இடத்த நோக்கி போகும்போது உள்ள பிளேஸ் தான் இது. அதாவது இது ஒரு ஸ்டேட் ஹைவே, ஓகேவா? இந்த இடத்துல அந்த போகிற வழி, அதாவது kanyakumari யோட எண்டிங்கு, அந்த இடத்த அடுத்த நெக்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகுறது யார் வருவாங்கன்னா நெடுமங்காடு ஸ்டார்ட் ஆவாங்க. இந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட இடத்துல தான் இருக்குது நெட்டா. இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம பைக்லேயோ இல்லை கார்லேயோ போகிறோம் அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் travel பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ட்ராவலே பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும். போகிற வழி எல்லாம் ஜில்லு ஜில்லுன்னு, இந்த ஊட்டி கொடைக்கானல்ல இருந்தால் எப்படி ஃபீல் இருக்குமோ அதே போல் நல்ல ஜில்லு ஜில்லுன்னு காற்று வந்துகிட்டே இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியுது, ஃபுல்லாக ஒரு பெரிய லேக் மாதிரி தான் இருக்கும். பெரிய லேக் அப்படின்னா அந்த லேக்கை மட்டுமே நம்ம சுற்றி போகிறது பத்து நிமிஷம் கிட்ட ஆகும். அதில் இடையில நின்று நம்ம வெளியே இறங்கி செல்ஃபி எடுக்கிறதோ வீடியோ எடுக்கிறதோ எதோ வேணா பண்ணலாம். அதே போல் இடையில இடையில அந்த அந்த லேக்குக்குள்ளே இறங்குறதுக்கான சின்ன சின்ன வாய்ப்புகள் இருக்கும். இந்த லேக் வந்து ரொம்ப பெரிய லேக்கு, ரொம்ப டேஞ்சரஸ் ஆனதும் கூட. ஏன்னா அதுக்குள்ளே இறங்கணும் அப்படின்னா நல்ல நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் தான் இறங்க முடியும். அதேமாரி இறங்கணும் அப்படின்னா அதுக்கு சேஃப்டி கிடையாது. ஸோ நம்ம தான் நம்மளோட சேஃப்டியை ரொம்ப பார்த்துக்கணும். அதே போல் அங்கே பக்கத்தில் போகிற வழி எல்லாமே ப்ரிகாஷன்ஸ் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. இப்போ நான் போனதை கிளிப்பிங்ஸாக எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சர் போகிறது கொஞ்சம், அதாவது நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட அந்த இடத்த travel பண்ணுற மாதிரி இருந்து நான் எல்லா ஃபுல் வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணலை, ஷார்ட் பண்ணி தான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் க்ரீனிஷாகவே இருக்கும். அங்கே வரக்கூடிய காற்று, அந்த அந்த காற்றோட ஸ்மெல் பார்க்கும்போதே பயங்கர ப்ளசண்ட்டாக இருக்கும். அந்த அந்த இடத்துல போய் நம்ம ஃபீல் பண்ணி பார்த்தா தான் இதோட உண்மையான என்ஜாய்மெண்ட் வந்து நமக்கு தெரியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா துணி கொண்டு வந்து அதுக்குன்னு சொல்லி சின்ன சின்ன பிளேசஸ் வந்துருக்கு. அது பக்கத்துலேயே குளிக்கிற மாதிரிலாம் இருக்குது. இப்போ நான் காமிக்க இப்போ இதில் பார்க்கும்போது ஒரு பாறை காமிச்சிட்ருக்கேன். இந்த பாறைக்கு மேலே போய் நின்னோம் அப்படின்னா, அதாவது இது அலௌடு கிடையாது, பட் இந்த பாறைக்கு மேலே போய் நம்ம நின்னோம்னா நெட்டாவோட ஃபுல் வியூ தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் பார்க்கல, இது அலௌடும் கிடையாது. இதுலேருந்து பார்த்தா தெரியும் அப்படிங்கிற விஷயம் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அதாவது இது வந்து நம்ம மூணு நாலு இடத்துல நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த இந்த பைக்லேயோ இல்லை கார்லேயோ நம்ம travel பண்ணும்போது இதே போல் ஒரு நாலஞ்சு இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நெட்டா அந்த பெரிய லேக்கோட வியூவை வந்து நம்ம பார்க்குறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அங்கே ரெடியாக இருக்கும்.
நல்ல கிளைமேட் ரொம்ப கூலாக இருக்கும். எவ்வளோ ஹீட்டான டைமில் நம்ம போனாலுமே அங்கே கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படின்னா ஜிலு ஜிலுன்னு கூலாட்டு இந்த ஊட்டி கொடைக்கானல் போனால் எப்படி இருக்கும் அதே போல் இருக்கும். அதாவது சொல்லப்போனால் இது ஒரு மினி ஊட்டி இல்லை மினி கொடைக்கானல்னு கூட சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். அதே போல் போகிற வழியில் வர வழியில எல்லாம் tourist பிளேஸ்க்கு ச தகுந்தபடி அந்த சாப்பாடு வச்சுருப்பாங்க. நம்ம ஃபிஷ் ஃபிஷ் ஐட்டம்ஸ் வந்து மெயினாக இங்கே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த இந்த லேக்லேருந்து பிடிச்ச ஃபிஷ்ஷை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அது அங்கேருந்து பிடிச்ச ஃபிஷ்ஷுன்னு மட்டும் இல்லை, இது ஃபிஷ்ல அங்கே பக்கத்துலேயே லேக் இருக்கிறனால ஃபிஷ் ஐட்ட ஃபிஷ் ஐட்டத்துக்கு வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அடுத்து ஸ்நாக்ஸு, டீ இதெல்லாம் வந்து அங்கே இருக்குது. நமக்கு நல்ல கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்த ப்ரிஃபர் பண்ணுங்கள். போகிற வழி எல்லாமே ரப்பர் தோட்டம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மரங்கள். ஓ எந்த ரொம்ப மற்ற இப்போ டவுன்லலாம் போயாச்சு அப்படின்னா ஃபுல்லாக டிராஃபிக்கு அது இதுன்னு இருக்கும். அந்த அந்த டென்ஷனே கிடை இருக்காது. பயங்கர கூலாக ரொம்ப காமாட்டு ரொம்ப நல்ல அழகாக என்ஜாய் பண்ணிட்டு வர மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே போகலாம். பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த இடத்துக்கு போயிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்து அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இதுவரை யாரும் போகலை அப்படின்னா, இதுவரை இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராவது போகாமல் இருந்தீங்க அப்படின்னா இதுக்குன்னு ஒரு நாள் டைம் ஃபிக்ஸ் பண்ணி ஃப்ரீயாக இருக்கிற நேரம் கண்டிப்பாக போய் பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருந்து அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சில இடத்துல பார்க்கும்போது ரெண்டு சைடும் லேக் இருக்கிற மாதிரி வியூ வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சைட்லேருந்து பார்க்கும்போது இந்த மேற்கு தொடர்ச்சி மலையோட இது வந்து வியூ வந்து நம்ம பார்க்க முடியும். இது பக்கத்துலேயே பில்கிரிமேஜான காளிமலை, குரிசிமலை இதெல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது இன்னும் இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பில்கிரிமேஜஸ் வந்து இருக்குது. எனக்கு பர்டிகுலராக எனக்கு தெரிஞ்ச நேம்ஸை வந்து நான் உங்கள்கிட்ட மென்ஷன் பண்ணேன். இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறதுக்கு ஒரு ஊட்டி கொடைக்கானல் போனால் கூட நமக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடைக்கிறது ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சிது அப்படின்னா இந்த இடத்துக்கு போய் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்த வீடியோஸில் kanyakumariக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றியும் இன்ட்ரெஸ்டிங்கான tourist பிளேசஸ் பற்றியும் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீடியோஸ் அப்டேட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.